ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான பாடல் பெற்ற சிவத்தலம். சொத்து பிரச்சனைகள் வழக்குகளை தீர்த்து வைக்கும் திருவட்டப்பாறை. வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் Thiruvamaathur Sri Abirameshwarar திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலயமானது விழுப்புரத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் திருவாமுத்தூர் என்ற அழகான கிராமத்தில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இறைவியால் சபிக்கப்பெற்ற பிருங்கி முனிவர் வன்னி மரமாகி இங்கு சாபம் நீங்க பெற்ற தலம் இது. ராமர் வழிபட்ட சிவலிங்கம் உள்ள ஆலயம் இது. ஆதி காலத்தில் பசுமாடுகள் கொம்பு இல்லாமல் படைக்கப்பட்டன. தெய்வ பசுவாகிய காமதேனு தன்னை அழிக்க வரும் மற்ற மிருகங்களிடமிருந்து தன்னை காத்து கொள்ள கொம்பு வேண்டும் என்று நந்தி தேவரிடம் முறையிட்டது. அவரும் பம்பை நதிக்கரையில் உள்ள வன்னி வனத்தின் சுயம்பு மூர்த்தியாக இருக்கும் அபிராமேஸ்வரர் நோக்கி இத்தலத்தில் தவம் இருக்குமாறு கூறினார். அவ்வாறே பசுக்களும் பல நாள் தவம் செய்து கொம்புகளை பெற்றன. பசுகள் பூஜித்த தலம் என்பதால் திருமாத்தூர் என்ற பெயர் பெற்றது. இவ்வாலயத்தில் இறைவன் அபிராமேஸ்வரர் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். இறைவியின் பெயர் முத்தாம்பிகை. தேவாரால் பாடல் பெற்ற நடுநாடு தலங்களில் இது இருபத்தி ஓராவது தலமாகும். கோயிலில் எதிர் திசையில் சற்று வலதுபுறம் மேற்கு நோக்கியவாறு முத்தாம்பிகை கோவிலும் அமைந்துள்ளது. வெளிப்புற பிரகாரத்தில் திருவட்டப்பாறை என்ற ஒரு இடம் உள்ளது. திருவட்டப்பாறைக்குள் சிவலிங்கமும் காணப்படுகிறது. இந்த பாறையின் முன்பாக நின்று பொய் சொல்பவர்கள் தேவர்களாக இருந்தாலும் அவர்கள் மீளாத துன்பத்தில் வீழ்வார்கள் என்பது ஐதீகம்.
இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவாக என்னோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.